பயனில் சொல் பாராட்டுவானை மகனெனல் மக்கள் பதடியனல் அப்படின்னார் வள்ளுவர். அதுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு காட்டில் ஒரு நரி வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த வழியாக திடீர்னு ஒரு சிங்கம் வந்துருக்கு. நரியை பார்த்தோன்னே இதை அடித்து சாப்பிட்றலான்னு தத்த ஆரம்பிச்சு. நரி பயந்து போய் ஓட ஆரம்பிச்சு. ஓடி போய் ஒரு சின்ன பொந்துக்குள்ளே ஒளிஞ்சிட்டு சிங்கத்தால் உள்ளே போக முடியலை. இது எப்படியாச்சும் வெளியில் வரும் சாப்பிட்றலான்னு அங்கேயே படுத்துட்டு. நரி ரொம்ப நேரம் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் உள்ளே இருந்தது. அதால் டைம் பாஸ் போகலை. எல்லாம் அந்த சிங்கம் போக மாட்டாங்களே, வெளில போனால் அடிச்சு தின்னுட்டுமே அப்படின்னு உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு ஒன்றும் போகிறது மாதிரி தெரியலை. தானே தன்னை தானே பேசி பார்த்துட்டு கண்ணை பார்த்து முதல்ல கேட்டுச்சு, நான் வாழ்கிறதுக்கு ஏதாச்சும் நீ உதவி பண்ணியிருக்கியா அப்படின்னு கேட்டுச்சு கண்ணை. கண்ணு சொன்னிச்சு, சிங்கத்தை பார்த்ததே நான் தானே, நான் இருந்ததான், அதனால தான் நீங்கள் ஓடியாந்தீங்க, இல்லைன்னா நீங்கள் செத்து போயிருப்பீங்க. அப்படியா, ரைட், ஓகே, நீ என்கிட்ட ஏறு. அடுத்தது காதை கேட்டுச்சு, ஏங்க அங்கே கர்ச்சி கர்ச்சிச்சு சிங்கம் வந்து கர்ச்சிச்சு, அந்த சவுண்டை கேட்டு பார்க்க சொன்னதே கண்ணை நான் தான், அதனால் நான் இல்லைன்னா நீங்கள் தப்பிச்சிருக்க முடியுமா? ரைட், ஓகே, காது என்கிட்டே இருன்ட்டு காலை பார்த்து கேட்டுச்சு கடைசியில், நீ என்ன பண்ணான்னு? ஏங்க சிங்கம் தரத்தம் போது நான் தானே ஒடியாந்தேன் வேகமாக, இல்லைன்னா உங்களை பீஸ் பீஸாக பிடிச்சி தின்னு இருக்குமே அப்படின்னு. ஆமாம், காலும் உதவி செஞ்சு, ரைட், நீனும் என் கூட இருக்கலான்னு. இப்படி ஒவ்வொரு உறுப்பாக அது பேசிக்கிட்டே வந்துச்சு. கடைசியில் வாழை பார்த்து கேட்டுச்சு, நீ என்ன எனக்கு உதவி செஞ்ச? அது உண்மையை சொல்லிச்சு, நீங்கள் ஒடியாரும் போது உங்கள் காலுக்கு இடு இடையில ஒளிஞ்சிக்கிட்டாராம். ஏன்னா சிங்கம் பிடிச்சா முதல்ல என்ன தான் பிடிக்கும், அதனால் ஒளிஞ்சிக்கிட்டு உங்களுடைய ஒடியாரத்துன்னு உண்மையை சொல்லு. எல்லாரும் உதவி செஞ்சுருக்காங்க, நீ மட்டும் என்னை விட ஒளிஞ்சிக்கிட்டு வந்தியா, நீ எனக்கு தேவையில்லை, வெளியில் போ அப்படின்னு வாழை பிடிச்சி நீட்டுச்சு. அவ்வளோதான். வாழை பிடிச்சி இழுத்து சிங்கம் அடித்து நிறைய அன்றைக்கி டின்னர் சாப்பிட்டுட்டு. எதுக்கு சொல்கிறேன்னா, நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவனுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். சில பேர் வெட்டித்தனமாக பேசிக்கிட்டே இருப்பான், அவன் பேசுறது யாருக்கும் புரியாது, ஒன்று நித்யானந்தா மாதிரி. அதே போல் பேசுவது பயனுள்ள சொல்லாக இருக்கணும், வாழ்க்கைக்கு முக்கியமாக இருக்கணும், நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அறிவு சார்ந்த விஷயமா இருக்கணும். எனவே தான் அதை வன்மையாக கண்டிக்கிறார் வள்ளுவ பெருமான். பயனில் சொல் பாராட்டுவானை மகனெனல் மக்கள் பதடியனர் அப்படின்னார். புரியுங்களா? அலட்டுறான்னு சொல்லுவானோ அதில் ஒரே இதுவே அலட்டுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்ல புரியுங்களா? அப்போ நான் மக்கள் என்ன, மக்கள்னா மனிதர்கள். மனிதர்கள் வந்து அவனை நெல்லுக்குள்ளே உள்ள உமின்னு சொல்லுவாங்களாம். நெல்லுக்குள்ள உள்ள உமி யாருக்கு பயன்படும்? மாட்டுக்கு தான் பயன்படும், அறிவில்லாத ஜீவனுக்கு தான். மனிதனுக்கு அது பயன்படாது. அதனால் நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு செயலும் மற்றவனுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். நன்றி மாணவர்களே, அடுத்த குரலோடு நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.